சடை மேல் பிறை அணிந்த சிவனே ஜடையோடலும் அடிய மூலனே. சடை மேல் பிறை அணிந்த சிவனே ஜடையோடலும் அடிய மூலனே. அடியார் துயர் தீர்க்கும் சகாயனே அரகர சிவ சிவ அரகர நடராஜன ஞான பரும்
ஆ ஆ.
வாய்ந்த அரக்கன் அடித்தவன் வாரணந்தனை முடித்து தரித்தவன் தேடறிய திருப்பாதம் படைத்தவன் தேடறிய திருப்பாதம் படைத்தவன் தேர்பணிந்தால் முகமாக சர்வலோக ரட்சகன் நாராயணன் நம் எல்லோரையும் ரட்சிக்கட்டும். சிரித்து முப்புறத்தை எரித்து அரக்கர் வாழ்வை தனை கோரும் அடியவர்க்கெல்லாம் அருள் தந்த சிவனருட் செல்வா, நின் புகழ் பாடாத நாள் இல்லை, கேளாத செவி இல்லை, போற்றாத ஏடில்லை, என்னை ஆட்கொள்ள வேண்டும் ஈசா. மிக்க பெருமையோடு சீரும் சிறப்புமாக மல்லிகாபுரி நாட்டை மார்த்தாண்டன் என்ற பெயரோடு மிக்க பெருமையோடு ஆட்சி பரிபாலனம் செய்து வருகிறேன். அப்படி இருக்க யார் இங்கே காணும்?
வாழ்க மன்னரே, வாழ்க மன்னரே, வாழ்க மன்னரே, வாழ்கவே.
ஆமா, கால நேரத்தோடு வர வேண்டிய உனக்கு ஏன்பா கால தாமதம்?
ஆ, யாரே கேக்குற?
உன்னதான் கேக்குறேன்.
எதுவுமே என்னைய கேக்குற? எதுவுமே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா, சத்தியமா.
என்னடா சொல்றா?
ஆமா.
விளையும் பயிர் முளையிலே தெரியுமாங்க.
ஆ, எதுவுமே தான்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா? எத்தனை கல்யாணம்?
ஆ, ஆமா, எத்தனை கல்யாணம் பண்ணுவாங்க?
எத்தனை? ஏடா சொல்றா?
என்ன எத்தனை கல்யாணம் பண்ணுவாங்க?
தெரியலன்னா விளக்கம் கேளு சொல்றேன். எத்தனை கேள்வி எனக்கு நீ என்ன கேள்வி கேட்க கூடாது.
அது எத்தனை கல்யாணம்? ஒரு கல்யாணம் தான் பண்ணுவாங்க. எத்தனை கல்யாணம் பண்ண என்ன கேக்குறா?
டேய், காரணம் இருக்குடா.
ஓ, அப்படியா?
ஆமா, இங்க வா.
ஆ, சொல்லு.
அயோத்தி நாட்டை ஆண்ட தசரத சக்கரவர்த்தியாருக்கு 3 மனைவிகள் தெரியுமா?
ஆ, ஆமா, அப்படியா?
அதனால நீ எத்தனை கல்யாணம் பண்ணி சொன்னாதானே எனக்கு தெரியும்.
நான் கல்யாணம் பத்தி எனக்கு இல்லை, எனக்கு கல்யாணமே தெரியாது.
ஏன் தெரியாதா?
ஆ, கல்யாணம் கட்டி எனக்கு தேவையில்லை. எதுமா?
சரி, திருமணம் ஆச்சா?
ஆ, அம்மா ஃபர்ஸ்ட் வந்து வராண்டி அம்மா. எனக்கு திருமணமா ஆகல. ஆஹா, ஆகல, எதுவுமே ஆகல.
விவாக முகூர்த்தம் அதான்டா இப்ப தொல்லையே. வாணி கிரகணம்
ஐயோ அம்மா, அவன் ஃபர்ஸ்ட் இருந்து வந்துட்டுறான்டி அம்மா.
இங்க பாணி கிரகணம் என்ன தெரியுமா?
இல்ல. தெரியலையே.
ஒரே ஒரு காசு கூட வாங்காம.
ஒரு ஒரு காசு ஆமா.
ஆமா, வாங்க கூடாது.
ஆ.
தட்சிணை வாங்காம செய்து வைக்கிறது தான் பாணி கிரகணம்.
ஆ. அப்படியா?
ஆமா, அது எங்கடா வாத்தியார் சொல்றதை கேட்டா தானே வரும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
அப்படியா?
பொட்டையா இப்ப மேடையில யார் சொன்ன உன்னா அறிகள் வாடா இங்க.
சொல்லு.
ஒரு ஆட்சி என்பது எப்படி இருக்குன்னு சொல் பார்க்கலாம்.
எப்படி?
ஆலவிருட்சத்தை போன்றது ஒரு அரசு.
ஆ.
ஏன்னா நிழல் தரும் மரமாக அந்த ஆலவிருட்சம் நிற்பதால் பல வகையான பட்சிகள் எல்லாம் அங்கே கூடு கட்டி வாழுகிறது.
ஆ.
உண்மைதானே?
ஆமா.
வேற எந்த மரத்தம் தான் போய் வாழுதா?
இல்லை.
ஏன்னா உதாரணத்துக்கு ஈரேழு 14 புவனத்திலும் ஆலவிருட்சம் தான் உதாரணம்.
ஆமா.
அதனுடைய இலைகள் தான் நாட்டு மக்கள், கிளைகள் தான் மந்திரி பிரதானிகள், வேர்கள் தான் அந்தணர்கள்.
ஆ. ஆ.
அந்தணன் தான் யாருப்பா?
தெரியல யாருங்க. நீ சொல்லு.
நான் சொல்லு, நான் சொல்லும் சொல், நான் சொல்லும் சொல்லாதா?
நீ தான் சொல்லு. நீ சொல்லு. எஜமா, நீ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
வீணா அடிபட்டு சாகக்கூடாது.
ஆ.
நான்கு வேதங்கள் சொல்லு. வேற போராட்டம், அது வேற போராட்டம்.
நாலு.
ரிக், யசூர், ஷாமம், அதர்வனம் சொல்லு. வேற சொல்லு.
இது ரிக், யசு, ஷாமு, பிரம்மு, என்ன சோ.
ரிக், யசூர், ஷாமம், சாமு இல்லடா, சோமு, சோமு, சோமு. முட்டாள் முட்டாள்.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன்.
நான்கு வேதங்கள்னா ரிக்,
ஆ. ஆ, ரிபி.
ரவிகாந்த நியாயக்க சொல்லு.
சொல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்ல.
முட்டாள் முட்டாள்.
எஜமா, நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆ, சொல்லு.
ரிக், யசூர், ஷாமம்.
ரிக், யசு, சாமா போடணும்.
ராமா தான் போடுறதுனால தான் கூத்து அடிக்கிற.
ஆ. ஐயா, ஐயா, நீ தானே சொன்ன சாமா ஒண்ணா.
ஷாமம், அதர்வனம்.
சாமம். அதர்வனம்.
இந்த கடைசியா சொன்னே அதர்வனம் என்ன தெரியுமா?
ஆ. ஆ.
உன்னை போன்ற ஆள்கள் தான் அதை பயன்படுத்திக்கிறான்.
அப்படியா?
ஆமா, அறவேக்காடா இருந்துட்டு நான் கேரளம் பத்தி சென்றேன் அப்படி சூனி வைக்கிறது அவர் நினைக்கும் கேடு தனக்கு.
ஆ. ஆ. ஆ.
அதனால அப்படிப்பட்ட வேதங்களை ஓதக்கூடியவர் தான் அந்தணர். புரியுதா? ஆமா, உன்னோட வந்தான யார் அவன்?
அவனா?
கூடு.
டேய் மச்சான், டேய். அவனை கை நல்லா.
கையில் எடுத்து.